இந்த வருஷம் இளைய தளபதி விஜயோடைய பிறந்தநாளை ரொம்ப சிறப்பா பிரம்மாண்டமா கொண்டாடணும் அப்படின்னு முதல்ல விஜய் டிவி டிசைட் பண்ணிச்சு. கோடிக்கணக்கான ரசிகர்களாகிய உங்களோட வாழ்த்துக்களை டைரக்டா விஜய் கிட்ட கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த விழாவோட முக்கிய நோக்கமா இருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு அப்புறமா இப்ப நம்ம இளைய தளபதி விஜய்க்கு தான் இந்த பெருமை கிடைச்சிருக்கு. விஜயை பத்தி பேசுறச்ச அவருடைய ரசிகர்கள் உங்களை பத்தி பேசாம இருக்க முடியுமா? எங்களுடைய M V book bank Vijay Rasigan express இந்த பயணத்தை நாங்க ஆரம்பிச்சதுல இருந்து உங்களோட வரவேற்பு தமிழகம் முழுக்க அப்பாப்பா அதான் எங்களால மறக்கவே முடியாது. தமிழகம் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் உள்ள எல்லா முக்கியமான சிட்டிஸ் ஆகட்டும், ஏன் அப்ராட் கண்ட்ரீஸ் ஆகட்டும், இங்கேருந்து கூட எங்களுக்கு அமோகமான ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த கோடிக்கணக்கான ரசிகர்கள்லேருந்து நாங்கள் ஐம்பது பேரை மட்டும் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் தான் இன்னைக்கு இளைய தளபதி விஜயோட ஜாயின் பண்ணி பர்த்டே செலிப்ரேஷன்ல கொண்டாட போறீங்க. இந்த let's welcome the hero of the day, birthday boy இளைய தளபதி விஜய். உங்களோட ரசிகர்கள் சார்பாகவும் விஜய் டிவி சார்பாகவும் birthday wishes to you Vijay. Hope you had a great day. உலகத்தில் நாம் எல்லாருமே வெற்றிகளை தேடி ஓடுவோம். ஆனால் நம்மள ஒரு சில பேருக்கு தான் வெற்றி தானாக வந்து சேரும். அதுலேயும் வெற்றி மேலே வெற்றி வந்தால் கூட ரொம்ப அமைதியாக அடக்கமாக ஆரவாரம் இல்லாமல் இருக்கிறவங்க ஒரு சில பேர் தான். அதில் ஒருத்தர் தான் நம்ம இளைய தளபதி விஜய். Let me welcome the hero of the day, இளைய தளபதி விஜய்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான ரசிகர்களுக்கும், எங்கள் அப்பாவுக்கும், பிரகாஷ் ராஜ் சார் அவர்களுக்கும், வந்திருக்கும் திரையுலக நண்பர்களுக்கும், என் பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கம். விஜய் டிவிக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி நடக்கிற இந்த ஃபங்க்ஷன், இதுக்கு முன்னாடி நடந்த அத்தனை நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். ஸோ என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு டூ இயர்ஸ் பேக் நினைக்கிறேன், ரஜினி சாருக்கு இதே மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஜென்ரலாக பர்த்டேஸை நான் பெருசாக கொண்டாடுறதில்ல. என்னுடைய ரசிகர்கள்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அங்கே நான் போய் அட்டன் பண்ணுவேன். இதுதான் என்னுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம். இப்போ எங்கள் அப்பா சொன்னார், இல்லை இது வந்து ரசிகர்களோட கொண்டாடுறதுக்கு இது வந்து உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு. கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, பாண்டிச்சேரி இந்த ஊர்லெல்லாம் அவங்க கொடுத்த வரவேற்பு பார்க்கும்போது எங்கள் அப்பா சொன்னது கரெக்டுன்னு தோணுச்சு. பாண்டிச்சேரியில் முதல்வர் திரு ரங்கசாமி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் ரசிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு சைக்கிள் பேரணி நடத்தியிருக்காங்க. அடுத்து இந்த ரசிகன் எக்ஸ்பிரஸில் நிறையா பேர் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் நிறைய பேர் பதில் சொல்லி இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பர்த்டே கிஃப்டாக நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய ரசிகர் கணேஷ்னு ஒருத்தர் பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வரைக்கும் பின்னாடியே நடந்து வந்து சென்னை சேர்ந்துருக்காரு. கிட்டத்தட்ட த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவர் வந்து சேர்றதுக்கு. நான் வந்து லாஸ்ட் வீக் இந்த விஜய் டிவி ப்ரோக்ராம் பார்த்தேன். அதில் அவர் அவர் நடந்து வந்ததெல்லாம் கவர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஏதோ ஒரு ராத்திரி, ஏதோ மிட் நைட், ஏதோ ஒரு இடத்துல அப்படியே அவரால் நடக்க முடியாமல் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவர் ஃப்ரெண்டுக்கோ யாருக்கோ ஃபோனில் பேசுகிறாரு. இது மாதிரி, மச்சான் கால்லாம் ரொம்ப வலிக்குது, ஆனால் எப்படியாவது நான் போய் சென்னை சேர்ந்துருவேன்டா, எப்படியாவது விஜயை பார்த்துட்டு தான்டா வருவேன் அப்படின்ட்டு. எனக்கு எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையில் ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் கூட இருக்காங்களா அப்படின்ட்டு. என்னை பார்க்குறதுன்றது, நான் அவருக்கு இங்கே இருக்காரா, என்னை பார்க்குறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம். இப்படி பின்னாடிலாம் நடந்து வந்து தான் என்னை பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஃபங்க்ஷன் மூலியமாக எனக்கு வாழ்த்து சொன்ன அத்தனை நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் ரசிகன் எக்ஸ்பிரஸ்க்குன்னு ஒரு வண்டி ரெடி பண்ணி அதை பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி ஃபோட்டோலாம் போட்டு அது பாட்டுக்கு பப்ளிக் ரோட்டில் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நமக்கே பார்க்கும்போது ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருந்துச்சு, ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மேடையில் பெர்ஃபார்ம் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த மூணு பேர் பாடினாங்க, சூப்பர். ஒரு இடத்துல கூட அந்த ஸ்ருதிலாம் கலையாமல் மிமிக்ரி பண்ணவர், அந்த வாய்ஸ்லாம் வந்து அவ்வளோ கரெக்டாக இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட எனக்கு கண்ணை மூடிட்டு கேட்டால் அது ரஜினி சார், வைரமுத்து சார் அவங்களே தான். ஸோ மறுபடியும் விஜய் டிவிக்கு என்னுடைய நன்றி. Thank you.
இப்போ ரசிகர்கள் நேரம். ஸோ ரசிகர்களாகிய நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் விஜய் பதில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்காரு. Can we have Vijay on stage please?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் விஜய் சார்.
Thank you. யார் அது?
சரிங்க.
Thank you.
உங்க நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
என்னப்பா இங்கே இருக்கீங்களா எல்லாரும்? ஏதாவது ஒரு படம் பார்த்தாங்கன்னா அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை வந்து சீக்கிரம் சொல்லவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட எங்கள் அப்பா மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸும். அதை வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி கடைசியில் ஓகே இது நல்லா, இந்த இடம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. புட்டு புட்டு வைப்பாங்க, இந்த இடம் சரியில்லை, இதில் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம், உன் ட்ரெஸ்ஸு சரியில்லை, அது சரியில்லைன்னு கேட்கும் போது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கும். பட்டு ஆனால் அது என்னுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ஃப்ராங்காக பேசுவாங்க.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தலைவா.
Thank you.
உங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னத்து நாள் என்ன பண்ணுவீங்க?
இருக்கிற கடவுள்லாம் வேண்டிக்கிட்டு இருப்பேன்.
வேறு ஏதாவது ஸ்பெஷலாக?
வேற ஒன்றும் இல்லைப்பா, அதான் அப்படியே டென்ஷனாக தான் இருக்கும், அவ்வளோதான்.
Vijay sir, wish happy birthday.
Hi, thank you.
உங்கள் மகள் திவ்யாவுக்கும் உங்கள் மகன் சஞ்சய்க்கும் உங்களை தவிர தமிழ் சினிமாவில் பிடிச்ச ஹீரோ யார்?
ஓ, என்ன தவிரையா?
உங்களை தவிர.
ஓ, அவன் மாறிட்டே இருப்பாங்க சஞ்சய். அவன் வந்து திடீர்னு பார்த்தா அன்னன்னைக்கு எந்தெந்த பாட்டு ஹிட்டோ எந்த படம் ஹிட்டோ அதை அப்படி மாறிட்டே இருப்பார். திடீர்னு சூர்யா ஃபேனுன்னுவான், திடீர்னு ஒரு வாரம் கழிச்சு நான் ஆர்யா ஃபேனுன்னுவான். அவனை நம்பவே முடியாது. அது இது என்னோடய டாட்ரு வந்து அவளுக்கு இப்போ தானே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. ஸோ அவளுக்கு தெரியாது.
முன் அனுபவம் எதுவுமே இல்லாமல் உங்களை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிற இந்த இளைஞர்களுக்கு உங்கள் சார்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அனுபவமே இல்லாமல் ரொம்ப கஷ்டம் பாஸ். இல்லை, அது கரெக்டாக கதை இதெல்லாம் பண்ணிடலாம், இது பண்ணிடலாம். பட்டு அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்காகவாவது கொஞ்சம் அனுபவம் வேணும்.
உங்களோட ட்ரீம் ரோல் என்ன சார்?
எனக்கே தெரியல, நிறையா வாட்டி கேட்டிருக்கிறாங்க. பட் எனக்கே அப்படி எதுவும் மைண்டில் இல்லை. பெருசாலாம் நம்ம யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. என்னங்க,
அப்படியே அப்படியே தன்னால் வருமா?
தன்னால் தான் வந்துக்கிட்டு இருக்கு.
உங்கள் படத்தை பார்த்துட்டு உங்களோட முதல் ரசிகர்னு அறிமுகப்படுத்திக்கிட்டவர் யார்? அவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
முதல் ரசிகர் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஆனால் மோகன்ராஜுன்னு சொல்லிட்டு அவர் தான் எனக்கு ஈரோடில் முதல் முதல் ரசிகர் மன்றம் வச்சார்.
ஆனால் அவர் இப்போ உயிரோடு இல்லை.
ரசிகர்களின் பேராதரவுக்கு எதை நீங்கள் காரணமாக நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் படம் செலக்ட் பண்ணுறேன், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் டான்ஸ் பண்ணுறேன், பிடிச்ச மாதிரி ஃபைட் பண்ணுறேன்.
எந்த ஒரு பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்லையும் கேக் கட்டிங் இல்லாமல் முடிக்க முடியாதுல்ல. ஸோ நம்ம பர்த்டே பேபி இளைய தளபதி விஜய்க்காக நம்ம விஜய் ரசிகன் எக்ஸ்பிரஸ்ல ஸ்பெஷலாக ஒரு கேக் வந்துட்டு இருக்கு. அதை அவர் இப்போ கட் பண்ண போறாரு. திரையுலக நண்பர்கள் அண்ட் விஜயுடைய ரசிகர்கள் எல்லாருமே உங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு அவரோட பிறந்தநாளுக்காக தெரிவிச்சிங்க இல்லையா, அதை இப்போ விஜய் பார்வையிடுவார். இப்போ அடுத்ததா எம்வி புக் பேங்க் விஜய் ரசிகன் எக்ஸ்பிரஸ்ல வின் பண்ண எல்லா ஃபேன்ஸுக்குமே விஜய் அவர் கையால கிஃப்ட் ஹேம்பர்ஸ் கொடுக்க போறாரு.
We've been thinking, some suggestions came, whom should we just say, once in a year, one star birthday was the concept. Then we did this popular awards called the Vijay Awards. There was a category, the next superstar. Vijay stood tall with the maximum number of votes and elected as the next best superstar in Tamil Nadu.
அதிகமாக பேசாத விஜயை பற்றி தான் ரொம்ப அதிகமாக பேசணும். நம்ம பல வருடங்களாக விஜயோட நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் இவ்வளோ பாப்புலராக இருக்காருன்னு நான் ஒரு நடிகனாக யோசிச்சிருக்கேன், ஒரு தயாரிப்பாளராக யோசிச்சிருக்கேன், ஒரு எழுத்தாளராக யோசிச்சிருக்கேன், ஒரு மனிதனாக யோசிச்சிருக்கேன். அதற்கு காரணம் என்னோட வயசில் ரொம்ப சின்னவர் அவர். வயசுக்கு மீறின ஒரு பக்குவம், ஒரு அமைதி, ஒரு பொறுமை. இந்த வினாடியில் நான் சில உண்மைகளை பேசணும், மனசை விட்டு பேசணும். Because எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பேசுறதுக்கு. நல்ல நாள், அழகான நாள், வாழ்த்த வேண்டிய நாள்.
வாழ்த்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு. என்னுடைய பதினஞ்சு வருஷம் சினிமா வாழ்க்கையில் நிறைய நடிகர்கள், நிறைய நகைச்சுவை நடிகர்கள், நல்ல இயக்குனர்கள், மனிதர்கள் பணக்காரனானதும் பேர் அடைஞ்சதும் நான் பார்த்துருக்கேன். அந்த பேரும் புகழும் வந்த உடனே மாறி இருக்கிறத பார்த்துருக்கேன். பட் விஜய் மனுஷனாகவே இருக்கார். திறமைங்கிறது வந்து இரண்டாவது மனுஷ விஷயந்தான் மனிதனுக்கு. மனிதனோட குணம்தான் அவனை உயர்த்தும். He is a blessed child. ஒரு விஷயம் நான் தயங்காமல் சொல்லணும். இப்போ வந்து ஒரு நடிகனுக்கு வந்து உனக்கு பிடிச்ச கதாநாயகர் யாருன்னு கேட்டால் தயங்கலாம். விஜயை நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சக நடிகனா எனக்கு வந்து who do you think is the big actor today, popular actor today, நான் அது நிறைய நடிகர்களோட பேசியிருக்கேன். நடிகர்கள் இதை நான் வந்து பல நடிகர்கள் இதை தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏனென்றால் இது பெருமை கொடுக்க வேண்டிய விஷயம், உண்மையை ஒத்துக்க வேண்டிய விஷயம். I think you are the next super star Vijay. விஜயோட இந்த ஒரு வளர்ச்சிக்கு காரணம் ரொம்ப ஒரு பக்குவமான விஷயம். அவருடைய பலமும் பலகீனமும் அவருக்கு தெரியும். That's very very beautiful. இந்த பக்குவம் இந்த வயசில் யாருக்கும் வராது. நீங்கள் வளருவீங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகுறீங்கிறது எங்களுடைய கனவில்லை, இது நிறைய பேரோட நம்பிக்கை, அது உண்மையாகும். And I'm happy to be with you. Thank you, all the best. Happy birthday.
ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டு கத்தி பாட போற என்ன பத்தி கேளுங்கடா வாய பொத்தி.
Happy birthday Vijayana.
Happy birthday. Happy birthday.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய இளைய தளபதி அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது பிரபலங்கள் வந்து நம்ம இளைய தளபதி அவர்களை வாழ்த்துனா எப்படி இருக்கும், அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து வாழ்த்த சொன்னால் எப்படி இருக்கும்னு ஒரு கற்பனை. ஃபர்ஸ்ட் வந்து கவிப்பேரரசு வைரமுத்தை கூப்பிட்டு, சார் இங்கே வந்து நம்ம தளபதியை வாழ்த்துங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோடி படத்தில் ஒரு வசனம் சொல்லியிருப்பேன், காதலித்துப் பார் உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றும் என்று. அதை இங்கே இளைய தளபதியை பார்த்தவுடன் மாற்ற விரும்புகிறேன். தொடர் வெற்றிகளை குவித்துப் பார், உன்னை சுற்றி ஒளிவட்டம் தோன்றாது, நீயே ஒளி பிம்பமாய் தெரிவாய் என்று நான் மாற்ற விரும்புகிறேன். இன்னொன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு விதை விதைத்தால் அது மரமாகி கிளைகளை கொண்டு காய் தந்து கனி தரும். இங்கே நமது தளபதியிடம் ஒரு கதையை விதைத்தால் அவரே மரமாகி காயாகி பல கோடிகள் என்னும் கனிகளை உங்களுக்கு தருவார். அவர் ஒரு கலெக்ஷன் கில்லி. விஜய் என்றால் வெற்றி, நமது விஜய் என்றால் மாபெரும் வெற்றி என்று கூறிக்கொண்டு நமது இளைய தளபதி பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததா சாலமன் பாப்பையா அவர்களை கூப்பிட்டு, சார் நீங்கள் வந்து எங்கள் தளபதியை வாழ்த்தணும் அப்படின்னு.
அன்பு பெரியோர்களே, அழகு பெண்களே, பேரழகான ஆண்களே, கைத்தட்ட வாங்கிட்டோம்லே, கலக்கல் தான். எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. நம்ம இளைய தளபதிய வாழ்த்த நான் வரலன்னா அப்புறம் ஃபங்க்ஷன் ஆகாது, அதான் வந்துட்டேன். அவர் படத்துல என்ன அடுத்து நடிக்கிறது ஸ்ரேயா ஐயா. அதை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். சிவாஜி படத்திலே ஸ்ரேயாவை எனக்கு ஜோடியா தாயா போட்டாங்க. ஆனா எனக்கு வயசு கம்மின்னுட்டு வேணான்ட்டாங்க ஐயா. சிரிக்காதீங்க, எனக்கு உண்மையிலே வயசு கம்மியா. நானும் தளபதி பையன் ஜெய்சன் சஞ்சய்க்கு ஃப்ரெண்ட்ஸ் ஐயா. ஹோம்ஒர்க்கே ஒன்னா தான் செய்வோம். அவரை கேட்டதா சொல்றீங்களா? வர்றேன் ஐயா, வணக்கம். அடுத்ததா தனுஷ் அவர்கள் வராரு. திவ்யா, திவ்யா, நீ என்ன தானடா லவ் பண்ற? இல்ல நான் ஆதி. நீ ஆதியை தானடா லவ் பண்ற? அவசரப்படாத, சொல்றதை கேளு. நான் ஆதி படத்துல கலக்குன இளைய தளபதி விஜயை லவ் பண்றேன். ஏன் திவ்யா? திவ்யா அந்த ஆதியை தான் லவ் பண்றேன்னு அசால்ட்டா இருந்துட்டேன். நீ இவரை தான் லவ் பண்றேன்னு சொல்லி தான் நான் உஷாரா இருந்திருப்பேன் இல்லடா. அவர் காலர்ல இருந்து சிகரெட்டை உருவுற மாதிரி என்கிட்ட இருந்து திவ்யா உருவிட்டாரு. அவர் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா பாட்டு பாடுறாரு, நல்லா ஃபைட் பண்றாரு. அதுக்கெல்லாம் ஒரு thanks சொல்லிடலாம் திவ்யா. அதுக்கு எதுக்கு லவ்வுக்குலாம் வேணாண்டா, வாடா செல்லம் போலாம். கடைசியா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை கூப்பிட்டு அவர் வந்து இங்க விஷ் பண்ண வந்திருந்தாருன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வருகை தந்திருக்கும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களே, பிரகாஷ் ராஜ் அவர்களே, என் அன்பு தம்பி விஜய் அவர்களே, மற்றும் என்னை வாழ வைத்த தெய்வங்களாக ரசிக பெருமக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நாள் நான் மாடியில் உட்காந்து நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். விஜய் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. சார், இந்த மாதிரி இளைய தளபதி விஜய்க்கு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் வர முடியுமா சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக வரேன். என் தம்பி ஃபங்க்ஷனுக்கு நான் வரலைன்னா எப்படி சொன்னேன், இப்போ இங்கே வந்து நிற்கிறேன். இளைய தளபதி விஜய் பற்றி சொல்லணும்னா விஜய் ஸ்க்ரீன்ல ஒரு சகாப்தம். அவர் சும்மா நேரில் பார்க்கும்போது பக்கத்து வீட்டு பையன் மாதிரி சும்மா சாஃப்டாக இருப்பார். ஆனால் ஸ்க்ரீனில் டெரர், கம்ப்ளீட்டாக டோட்டலாக டிஃப்ரெண்ட். அவருடைய அந்த அப்ரோச் எனக்கு பிடிச்சிருக்கு. இன்னொன்று, நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்தேன், நிறையா பேர் வாழ்த்தி சைன் பண்ணியிருந்தாங்க. அதிலே வந்து சந்திரசேகர் சார் வந்து அவர் விஜய்க்கு விஷ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி விஜய் நீ எனக்கு கிடைச்ச வரம் சொல்லி. சார், அவர் உங்களுக்கு மட்டும் கிடைச்ச வரம் இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச வரம். அவரை பற்றி இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னு திங்க் பண்ணும்போது நிறையா இருக்குது. ஏன்னா நானும் அவரும் சும்மா சாதாரணமாக பழகலே, ரொம்ப அந்யோன்யமாக பழகியிருக்கோம். சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். ஆனால் இங்கே டைம் இல்லாததுனால அவர் இன்னும் நல்லா இருக்கணும், என்னை விட பெரிய இடத்துக்கு வரணும் அப்படி சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. ஆ அண்ணே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அடுத்ததா யார் வர போறான்னு சொல்லல, எல்லாம் என்ன திட்டுறாங்க, அதனால சொல்லிடுறேன். அடுத்ததா வரப்போறது நம்ம லொல்லு ஜீவா. எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. வட்டா, பாய்.
தப்பு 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 தப்பு, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீயே சொல்ற. என் செல்லம் வந்து சொல்லணும்டா. என் ரம்யா செல்லம் எங்க போச்சு? ரம்யா தானே சொல்ல, எப்போ இவன் சொல்றான்? என்னடா செல்லம் இதெல்லாம்? அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம் செல்லம், I love you செல்லம்.
எங்கள் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இப்போ வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் இந்த ஸ்டேஜில் இருந்தார்னா எப்படி பேசியிருப்பார்?
அண்ணாவோட புகழையும் பேரையும் எனக்கு அப்புறம் அதிகமாக உச்சரிக்கிறது யார் தெரியுமா? நான் எப்படி இருக்கிறீங்கண்ணா? நல்லா இருக்கிறீங்களாண்ணா? நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். அண்ணா அண்ணான்னு எனக்கு அப்புறம் அண்ணாவை அதிகமாக பயன்படுத்துறது எங்கள் அண்ணன் விஜய் தான். எனக்கு பயமே வந்துருச்சு. நீங்கள் சிரிக்கவே மாட்டீங்கன்னு சொன்னாங்க. நீ என்னதான் காமெடி பண்ணால் அவர் சிரிக்க மாட்டாரு, ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. சிரிக்க மாட்டீங்களா? சிரிக்கவே மாட்டீங்களா? சிரிக்க மாட்டாரு, நம்மள சிரிக்க மாட்டாரு. அதான் சிரிக்கிறாரு. அடேங்க அப்பா, என்ன சிரிப்பு, என்ன சிரிப்பு! சிரிக்கும் போது என்ன அழகா இருக்காரு பிரகாஷ் சார். சிரிக்கும் போது என்ன அழகா இருக்கா பார்த்தீங்களா? அதான் I love you செல்லம், I love you.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. ஒரு டிவியே வந்து விஜய் பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் அதுக்குன்னு ஒரு பெரிய தேர் மாதிரி ஒரு விஜய் ரசிகன் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று ரெடி பண்ணி பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர், திருச்சி இப்படி பல ஊர்களுக்கு போய் பல பேர்த்திட்ட வாழ்த்துக்களை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் வந்து இதுக்கு ஏதோ ஒரு காலத்தில் நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். எங்கள் ரசிகர் மன்ற சார்பாக விஜய் டிவிக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.